மன்னு புகழ் ச்ருங்ககிரி தவபூமி அமர்ந்தவளே. மன்னு புகழ் ச்ருங்ககிரி தவபூமி அமர்ந்தவளே. தெள்ளிய நீர்த்துங்கைக்கரை ஆலயத்தின் அழகுருவே. மன்னு புகழ் ச்ருங்ககிரி தவபூமி அமர்ந்தவளே. தெள்ளிய நீர்த்துங்கைக்கரை ஆலயத்தின் அழகுருவே. லோககுரு சங்கரர்தம் அருள்ஞான அம்பிகையே. லோககுரு சங்கரர்தம் அருள்ஞான அம்பிகையே. பணிந்திட்டேன் உன்னடியை, பணிந்திட்டேன் உன்னடியை காத்தருள்வாய் சாரதையே. பணிந்திட்டேன் உன்னடியை காத்தருள்வாய் சாரதையே. வேதியர்கள் மறைவோத, வேதியர்கள் மறைவோத கானங்களால் பலர் பாட. வேதியர்கள் மறைவோத கானங்களால் பலர் பாட. தவமுனிவர் தோத்திரங்கள் பல செய்து உன்னை துதிக்க. வேதியர்கள் மறைவோத கானங்களால் பலர் பாட. தவமுனிவர் தோத்திரங்கள் பல செய்து உன்னை துதிக்க. பாமரன் நான் என் செய்வேன், பாமரன் நான் என் செய்வேன் பணிந்திட்டேன் உன்னடியை. பாமரன் நான் என் செய்வேன் பணிந்திட்டேன் உன்னடியை. பரிவுடனே காத்தருள்வாய், பரிவுடனே காத்தருள்வாய் என் அன்னை சாரதையே. பரிவுடனே காத்தருள்வாய் என் அன்னை சாரதையே.
பாவ புண்ணியம் பார்த்து பரகதியளிப்பாய் என்றால் பாவ புண்ணியம் பார்த்து பரகதியளிப்பாய் என்றால் நான் செய்த பாவங்கள் மேருமலை பல தாண்டும். பாவ புண்ணியம் பார்த்து பரகதியளிப்பாய் என்றால் நான் செய்த பாவங்கள் மேருமலை பல தாண்டும். நின் தாமரை கண்ணால் பார்த்திட்டால் பொடியாகும். நின் தாமரை கண்ணால் பார்த்திட்டால் பொடியாகும். பணிந்திட்டேன் உன்னடியை, பணிந்திட்டேன் உன்னடியை காத்தருள்வாய் சாரதையே. பணிந்திட்டேன் உன்னடியை காத்தருள்வாய் சாரதையே, காத்தருள்வாய் சாரதையே.